இளநீ பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்காக இளநீ ப தோட்டத்தை வந்து பறிச்சு வந்தாங்க, அதை வெட்டிக்கிட்டு இருக்கோம்மா.
ஆ
இளநீ பாயாசத்துக்காக இளநீ இப்போ வெட்ட போகிறோமா.
ஆ சரிங்கம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து இளநீர் பாயாசம் தான் செய்ய போகிறோம். இளநீர் பாயாசத்துக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். எப்படி செய்கிறதுங்கிறதையும் சொல்கிறேன். நான் நான் வந்து பால் அரை லிட்ரு வச்சுருக்கேன். அப்புறம் இளநீர் உடச்சி நாலு இளநீர் தண்ணி வச்சுருக்கேன், உடச்சி வச்சுருக்கேன். அப்புறம் முத்தெல்லாம் இல்லாமல் நல்லா வழுக்க பதத்தில் இருக்க இளநீர், அந்த தோசை பதத்தில் உள்ளதை அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் இளநீர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பக்குவமாக இருக்குது பாருங்க. இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அரைச்சி வச்சுக்கிறணும். அப்புறம் பாதாம் வச்சுருக்கோம், முந்திரி வச்சுருக்கோம், ஏலக்காய் வச்சுருக்கோம், ஜீனி வச்சுருக்கோம். இது எப்படி இந்த பாயாசத்தை செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். வாங்க போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இளநீர் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். அடுப்பை பற்ற வச்சு பால் வந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இப்போ நம்ம ஊற்றிக்குவோம். பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு பாலை ஊற்றணும். இப்போ இந்த தேங்காய், இந்த இளநீர் தேங்காயவும் நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். இவங்களை வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கிடுவோம். இப்போ தேங்காய் இது கொஞ்சம் இளநீ அழுத்தமாக இருக்கு இல்லையா, அதனால நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். சும்மா அப்படி பிச்சு போட்டு ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சிக்கிறோம். இப்போ இது மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கிறோம். போட்டாச்சு. இப்போ உங்களை நம்ம மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம், அரைச்சிக்கிறோம். அந்த மாதிரி நம்ம தே இளநீர் வெட்டிட்டு அந்த தண்ணி எடுத்ததுக்கப்புறம் இருந்துச்சு இல்லையா, அந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்கிறணும். இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டோம். இது மறுபடியும் என்ன செய்யறதுன்னு சொல்கிறேன். பாலும் நம்மளுக்கு நல்லா காஞ்சிட்டாங்க பாருங்கள். நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கிறணும், ஆடை விழுகாமல் கிண்டணும். அது மாதிரி நம்ம இப்போ கிண்டிக்கிட்டோம். நல்லா காஞ்சிட்டாங்க பாருங்கள். நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து போட்டுக்க வேண்டியதான்.
பார்த்து தரேன், பார்த்து நானே சாப்பிடுவேன்.
இப்போ இளநீர் தண்ணியும் ஊற்றியாச்சு. நம்ம தேவையான அளவு ஜீனி போட்டுக்கலாம். ஜீனி போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இப்போ இளநீர் தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கிடுவோம். சர்க்கரை வந்து அவங்கவுங்களுக்கு தேவை எவ்வளவோ அந்த அளவு நம்ம போட்டுக்க வேண்டியது. இப்போ நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இவங்க ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, இப்படி கொதிக்கட்டும். தோசை பதத்தில் இருக்கிறத நம்ம இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கிட்டோம். அவங்களையும் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ நல்லா ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து நம்ம கிள்ளி போட்டுக்கிற வேண்டியது வாசத்துக்காக. நல்லா இளநீருக்கு அதுக்கும் நல்லா வாசமாக இருக்கும். இதில் பாயாசம் குழந்தைங்களும் விரும்பி, இது பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தையிலேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பாயாசம் தான். இந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லது. ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கும். நம்ம தேவைப்பட்டால் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு கூல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ அந்த முந்திரி பருப்பையும் இந்த பாதாம் பருப்பையும் லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை முந்திரியும் பாதாமையும் போட்டுக்கலாம்.
இது மாதிரி இது மாதிரி நம்ம இந்த வெயில் காலத்துக்கு இளநீர் பாயாசம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா அந்த இளநீ வழுக்கையாக தோசை பதத்தில் இருந்ததெல்லாம் மிதக்கும் போது பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக தெரியும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுங்க பாயாசம்னா. ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.